Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் தட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மைதா மாவு வச்சு அதுக்கு வந்துட்டு மிக்சியில் பூண்டு பச்சை மிளகாய் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு பேஸ்ட் அரைச்சி பேஸ்ட்டு, அப்புறம் வந்துட்டு பெருங்காயத்தூள், சால்ட்டு, ஃபுட் கலர், எள், ரைஸ் பவுடர் இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்துட்டு எண்ணெயில் பொரிச்சு வச்சுருந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்துட்டு இடையில இடையில சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே அடியாக தண்ணி சேர்த்துடாதீங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவெல்லாம் பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சு ஒரு மேலே வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து இந்த மாதிரி ரவுண்டாக இது பண்ணிவிட்டு நம்ம தட்டை ஷேப் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட் வச்சு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்துட்டு எண்ணெய் காய வச்சு நம்ம பொரித்து எடுத்துட்டோம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான தட்டை ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.